வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு குண்டலினி யோகத்தில் சகஸ்ராரம் எனும் சக்கரம். This video is sponsored by BuyMote mobile app. நாம் இதுவரை மூலாதாரம் சக்கரத்திலிருந்து ஆக்ஞா சக்கரம் வரையான தகவல்களை பார்த்தோம். இப்போது இந்த சகஸ்ராரம் எனும் ஏழாவது சக்கரத்தை பற்றி பார்ப்போம். மூலாதாரம் முதல் ஆக்ஞா வரையிலான சக்கரங்கள் அனைத்துமே ஏதாவது ஒரு தலத்தை குறிப்பிட்டு இந்த இடத்தில்தான் இந்த சக்கரம் நிலை பெற்றிருக்கிறது என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரமானது அவ்வாறு ஒரு இடமாக குறிப்பிடப்படவில்லை. இது உச்சந்தலையிலிருந்து பின்னால் 5 இடங்களில் நிலை பெற்றிருப்பதாக அறியப்படுகிறது. இந்த 5 இடங்களுமே தனித்தனியாக ஒவ்வொரு பெயர் இதற்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. உச்சந்தலையில் ஒரு நரம்பு கூட்டம் இருக்கின்றது. இதற்கு மனஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சிறு நரம்பு கூடமானது சகஸ்ராரம் எனும் சக்கரத்தின் முதல் சக்கரமாக அறியப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பின்னந்தலையில், அதாவது இந்த உச்சந்தலைக்கு 5 அல்லது 6 சென்டிமீட்டருக்கு பின்னால் ஒரு தலம் அமைந்துள்ளது. அதற்கு பிந்து விசாகா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த வடமாநில பிராமணர்கள் தலைமுடியை மழிக்கும்போது தலைக்கு பின்னால் ஒரு சிறு முடிக்கூட்டத்தை விட்டு மற்றதையெல்லாம் மழித்து விடுவார்கள். அதை நாம் குடுமி என அழைப்போம். அந்த இடத்தை தான் இங்கு நாம் பிந்து விசாகா என குறிப்பிடப்பட்டுள்ளோம். இந்த பிந்து விசாகா என்னும் சக்கரமானது இந்த சகஸ்ரார சக்கரத்தினுள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த சக்கரத்தின் வழியாகத்தான் பிரபஞ்சம் நமக்குள்ளே சக்தியை உள் செலுத்துகிறது என பல ஞானிகளும் குறிப்பிட்டுள்ளனர். அடுத்ததாக இந்த மனஸ் என்கிற தலத்திற்கும் பிந்து விசாகா எனும் தலத்திற்கும் இடைப்பட்ட தலத்தில் ஒரு நரம்பு கூட்டம் இருக்கின்றது. இதற்கு மகாநாதா என ஞானிகள் பெயர் சூட்டியுள்ளனர்.
இந்த தலம்தான் மிக முக்கியமான தலமாக கருதப்படுகிறது. அதாவது மகாநாதா. நமது மூலாதாரத்திலிருந்து இந்த விந்தானது மகாநாதா என்கிற நாதத்தை வந்தடையும். இதைத்தான் நாம் ஆன்மீகத்தில் குண்டலினி சக்தியை மேலெழுப்புவதாக குறிப்பிடுகின்றோம். மூலாதாரத்திலிருந்து அந்த விந்தானது இந்த நாதத்தை வந்தடையும் இந்த பயணமே மிக முக்கியமானதாகும். கபாலத்தின் உச்சியான இந்த மகாநாதம் அறியப்படுகிறது. அதற்கு சற்று பின்னால் ஒரு நரம்பு கூட்டம் அமைந்துள்ளது. அந்த கூட்டத்திற்கு நிர்வாணா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிர்வாணா என பெயரிடப்பட்டுள்ள இந்த சக்கரத்திற்கு சற்று மேலே குரு என்கிற ஒரு தலம் இருப்பதாக ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த குரு எனும் ஸ்தலத்திற்கு சற்று மேலே இந்த சகஸ்ராரம் என அறியப்படும் இந்த ஏழாவது சக்கரமானது நிலை பெற்றிருப்பதாகவும் ஞானிகள் விவரித்துள்ளனர். நம்மில் பலருக்கும் ஆன்மீகத்தில் நாட்டமில்லாதோருக்கும் இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரத்தை பற்றி கேட்கும்போது சற்று விளையாட்டாகத்தான் தோன்றும். ஏனென்றால் நாம் உடலுக்கு, அதாவது தலைக்கு சற்று மேலே இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரம் நிலை பெற்றிருக்கிறது என சொல்ல கேட்கும்போது அது நமக்கு நம்ப தகுந்ததாக தெரியவில்லை. எனவே அதை நாம் சந்தேகத்துடனேயே பார்ப்போம். ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்வது என பார்த்தால், நமது மூலாதாரத்திலிருந்து இந்த குண்டலினி எனும் சக்தியானது மேலே ஒவ்வொரு சக்கரமாக பயணம் செய்கிறது. அதாவது அந்த கரண்ட் எனும் அந்த சக்தி மூலாதாரத்தினுடைய நரம்புகளில் விழிப்படைந்து சுவாதிஷ்டானம் எனும் சக்கரத்தை அடைந்து அங்கும் அந்த கரண்டானது நரம்புகளை விழிப்படையச் செய்து மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என பயணம் செய்து இங்கு நாம் பார்த்ததைப் போல மனஸ், பிந்து விசாகா, நிர்வாணா, குரு எனும் தலத்திற்கு வந்து அந்த நரம்பு கூட்டங்களை செயல்படுத்தும் போது, ஆக்டிவேட் செய்யும் போது அந்த சக்தியானது பல மடங்கு சக்தியை அதிகரிக்க செய்யும். நாம் மின்சாரத்தில் பல ஆயிரம் வாட் மின்சாரத்தை கடத்தி கொண்டிருக்கும் போது அதன் அருகே சென்றால் அதன் தாக்கம் நம்மை தாக்கும். அந்த மின்சாரமானது நம்மை தாக்கி அழிக்கும் சக்தியை கொண்டது என கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவ்வகையில் பார்த்தோமேயானால் இந்த குண்டலினி எனும் சக்தியானது கீழிருந்து மேலாக ஒவ்வொரு சக்கரமாக வந்தடைந்து ஆக்ஞாவை தாண்டி இந்த குரு தலத்திற்கு வரும்போது பல மடங்கு சக்திகளை கொண்டதாகவும் அதன் தாக்கம்தான் நமக்கு தலைக்கு மேலே சகஸ்ராரம் எனும் இடத்தில் தென்படுவதாகவும் ஞானிகள் விளக்கியிருக்கின்றார்கள். இந்த சகஸ்ராரம் எனும் தலமானது தான் நமது உயிரான ஆத்மா என அறியப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரத்தை விழிப்படைய செய்தவர்கள் அரிதினும் அரிதானோர் என அறியப்படுகிறது. சாமானிய மக்களாலும் ஆன்மீகவாதிகளாலும் எளிதில் இந்த சக்கரத்தை விழிப்படைய செய்வது மிகவும் கடினமானதாக அறியப்படுகிறது. இந்த சக்கரமானது 1000 இதழ்களை கொண்ட தாமரை பூவாக வர்ணிக்கப்படுகிறது. இந்த சக்கரத்திற்கான வர்ணமாக வயலட் நிறத்தை குறிப்பிடுகின்றார்கள். இந்த சக்கரத்தினுடைய தேவனாக மகாதேவன் சிவன் இருக்கிறார். தேவதையாக மகாசக்தியான பார்வதி தேவியை குறிப்பிட்டுள்ளனர். ஒவ்வொரு சக்கரத்திற்கும் நாம் ஒவ்வொரு பஞ்சபூதங்களை குறிப்பிட்டுள்ளோம். அவ்வகையில் இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரமானது பஞ்சபூதங்களுக்கும் அப்பாற்பட்ட சக்கரமாக அறியப்படுகிறது. நாம் இந்த குண்டலினி எனும் பிரயாணத்தில் மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா வரையிலான சக்கரம் வரை நம்மால் ஒவ்வொரு சக்கரமாக விழிப்படைய செய்து மேல் செல்ல முடியும். ஆனால் இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரத்தை விழிப்படைய செய்ய நம்மாலோ நம்மை வழிநடத்தும் குருவாலோ முடியாது. இதற்கு அந்த பிரபஞ்ச சக்தியால் தான் இந்த சக்கரத்தை விழிப்படைய செய்து அந்த பேரின்பத்தை அடைய செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சித்தர் பெருமானார் திருமூலர் அவர்கள் ஒவ்வொரு பாடலிலும் சிவபெருமானை மிகவும் அற்புதமாக பாடி புகழ்ந்துள்ளார். அவ்வகையில் இந்த திருமந்திரத்தில் நான்காவது பாடலில் சக்தியையும் புகழ்ந்துள்ளார். அதாவது சகஸ்ராரம் எனும் சக்கரத்தில் சக்தி நிலை பெற்றிருப்பதாகவும், மூலாதாரம் எனும் சக்கரத்தில் குண்டலினி சக்தியாக சிவன் இருப்பதாகவும், இந்த சிவபெருமான் ஒவ்வொரு சக்கரமாக மேலே சென்று சக்தி எனும் அந்த சகஸ்ராரம் சக்கரத்தை அடைவதுதான் இந்த பயணம் என குறிப்பிட்டுள்ளார். அதாவது நாதம் எனும் சக்தியை சிவபெருமான் எனும் விந்துவானது மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என கடந்து நாதம் எனும் சகஸ்ராரம் சக்தியை வந்தடையும் இந்த பயணத்தையே குண்டலினி பயணம் என்கிறோம். இந்த பயணமானது ஒரு சராசரி மனிதனுக்கு இந்த சகஸ்ராரம் எனும் சக்கரம் விழிப்படைய செய்ய வேண்டுமானால் ஏறக்குறைய 15 ஆண்டுகள் வரை முறையாக பயிற்சி செய்தோமேயானால் நமக்கு பயப்படும். This video is sponsored by BuyMote mobile app.